சமீப காலமாக தமிழகத்தில் ஏற்பட்டு வரும் பல்வேறு அரசியல் அதிரடிகள் குறித்து தைரியமாக வலைத்தளங்களில் குரல் கொடுத்து வருகிறார் டிவி தொகுப்பாளர் monika. அதுவும் குறிப்பாக சசிகலாவை கடுமையாக எதிர்த்தும் தைரியமாக விமர்சித்தும் இவர் வெளிப்படையாக பேசி வருவது இளைஞர்களிடையே பெரும் ஆதரவை பெற்று வருகிறது. தனியார் தொலைக்காட்சியில் வானிலை செய்தியை தொகுத்து அளிப்பவராக தனது வேலையை தொடங்கிய monika படிப்படியாக உயர்ந்து முன்னணி சேனல்களில் தொகுப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் இயங்கி வந்தார். இந்நிலையில் ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து சசிகலாவால் தமிழக அரசியலில் ஏற்பட்டு வரும் அதிரடிகளை கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார் monika. இதையடுத்து தனது இந்த செயல்களால் தான் பணிபுரிந்து வந்த தொலைக்காட்சி சேனல் தன்னை வேலையை விட்டு நிப்பாட்டி விட்டது என்று கூறி அதிர வைக்கிறார் monika. மேலும் இதற்காக தான் கவலைப்படவில்லை என்றும் ஒரு தப்பை தட்டி கேட்டதால் எனது வேலை பறிபோகும் என்றால் அதனால் எனக்கு மகிழ்ச்சி தான் என்றும் பெருமைப்படுகிறார். ஒரு கடுமையான சாலை விபத்தில் சிக்கி கிட்டத்தட்ட மரணத்திற்கு சென்று தான் உயிர் பிழைத்து வந்துள்ளதாகவும் சாவையே நெருங்கிவிட்ட தனக்கு எந்த விதமான உயிர் பயமும் இல்லை என்றும் sasikala தரப்பினரை விமர்சித்து பேசுவதால் அவர்கள் தரப்பிலிருந்து வரும் கொலை மிரட்டல்களுக்கு எல்லாம் பயப்படும் ஆள் நான் இல்லை என்றும் தைரியத்துடன் கூறுகிறார் monika. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.